ஜோதிடம் என்பது லாஜிக்கலாக பேசணும்னா, ஏன்னா இப்போ நம்ம ஒரு துறையை கமர்ஷியலாக கையாளக்கூடியது இருக்குது, ரொம்ப ஜனரஞ்சகமாக கையாளக்கூடியது ஒன்று இருக்குது, டெக்னிக்கலாக கையாளக்கூடியது. டெக்னிக்கலாக இருக்கிறது ஜனரஞ்சகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்முலா தான், ஜஸ்ட் ஃபார்முலா, அவ்வளோதான். அந்த ஃபார்முலாவை தாண்டி அதுக்கு எதுவுமே தெரியாது. அது வந்து பிளாங்காக இருக்கும். யார் போய் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாலும் அதே தான் வருன்ற மாதிரி. அப்போ ஜோசியம் என்பதை நீங்கள் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ச கம்மியான ஒரு ரூல்ஸை வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமர்ஷியலாக பார்க்கும் பொழுது அதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ நிறைய ஆப் வந்துருச்சு, நிறைய ஜோசிய ஆப் வந்துருச்சு. அதுக்குள்ளே போனீங்கன்னா க அஸ்ட்ராலஜரை வந்து பரிகாரம் சொல்லி சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து கமர்ஷியல் வேர்டு, அதாவது ஃபுல்லாகவே கமர்ஷியலாக தான் போகுது. வரவங்களே வந்து அவங்கள ஈர்க்கிறதே வந்து ஃப்ரீன்னு ஈர்க்கிறாங்க, ஃப்ரீன்னு ஈர்க்கிறதுக்கப்புறம் உள்ள வந்ததுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுங்கிறாங்க. இது வந்து கமர்ஷியலாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜனரஞ்சகமாக பேசுறது, வரவங்களை கவர்ச்சியாக பேசி என்னென்னமோ பேசி இந்த ஜோசியர் பார்ப்பா போனோடனே அப்படியே உருக வச்சுட்டாருன்ற மாதிரி இந்த மூணு டைப் ஆஃப் இருக்குது. கமர்ஷியலுக்கும் டெக்னிக்கலுக்கும் தொடர்பு இல்லை, சுத்தமாகவே இல்லை. எனக்கு ஜாதகத்தை பற்றி சுத்தமாக தெரியாட்டினா கூட ஜாதகத்தை திறந்து வச்சுட்டு அடேங்கப்பா பெரிய ஆளாக இருக்குங்க போல, சூப்பரான ஆளாச்சுற, நல்லா பேசி கரெக்ட் பண்ணுறீங்களே சார், காசு கொளிக்கும் சார் கையில், இப்படின்னே வந்து பாசிட்டிவாவோ இல்லைன்னா பயமுறுத்துற மாதிரி கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுவாங்க.
பாசிட்டிவா சொல்றேன்.
ஓகேங்களா? இந்த ரெண்டையும் கலந்து ஜாதகத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லாமல் பேசுறது நிறைய இருக்குது.